ஹாய் உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். முதல் நாள் இரவு பிரகாஷ் பிடியிலிருந்து விடுபட முடியாமல் அவருடைய ஆசைக்கு இணங்க அனு இருந்ததால் அவளால் காலையில் எழுந்திருக்கவே முடியவில்லை. பிரகாஷ் தான் எழுந்தான். தன் மனைவியை எழுப்பினான். அனு, என்ன நீ ரொம்ப டயர்டா தூங்கிட்டு இருக்க என்று கேட்கவும், நைட்டு நீங்க பண்ணின அநியாயத்துல எனக்கு என்னால எந்திரிக்கவே முடியல, அதான் தூங்கிட்டு இருக்கேன் என்று அனு சொல்லவும், சரி பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா, நீ போய் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு குளிச்சுட்டு வந்துடு, நானும் கீழே போயிட்டு உனக்கு காப்பி எடுத்துட்டு வரேன் என்று அவன் சொல்லவும், சரி என்று அனு பாத்ரூம் சென்று குளித்து முடித்து குளித்துவிட்டு வந்து அழகான ஆடையை அணிவித்துக் கொண்டு அவள் கண்ணாடி முன் நின்று கொண்டிருக்கும் பொழுது, என்னனோ குளிச்சிட்டியா என்று சத்தத்தோடு பிரகாஷ் அறைக்கு வந்தான். குளிச்சிட்டேன் பிரகாஷ், உங்க பொண்ணு அழ ஆரம்பிச்சிட்டா, இதோ வருகிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை தொட்டிலிருந்து தூக்கி அப்படியே அணைத்து கொண்டு அப்படியே அமர்ந்தாள். அனு, பாப்பாவை என்னிடம் கொடு, நான் வச்சுக்கிறேன், நீ காப்பியை குடி என்று சொல்லி பாப்பாவை வாங்கி கொண்டு அவளுக்கு காப்பியை கொடுக்கவும் அந்த காப்பியை குடித்து கொண்டே கேட்டாள். நேத்து நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்களே என்று அவள் கேட்கவும், எத்தனை நாள் தான் நானும் காஞ்சி போய் கிடக்கிறது, அதனாலதான் உன் மேல பாஞ்சிட்டேன் என்று அவன் சொல்லவும், போங்க என்று அவள் சொல்லிக்கொண்டு, சரி சரி பாப்பா முழிச்சிட்டா, அவளை ரெடி பண்ணி கீழே கொண்டுட்டு வா, நான் கீழே போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் குளிக்க வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் கீழே சென்று அவனுடைய வேலையை முடித்துவிட்டு மேலே வந்து குளித்து முடித்து ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு அவனும் கீழே வந்தான். அப்பொழுது அணுவும் குழந்தையை ரெடி செய்து அவளும் தூக்கி கொண்டு கீழே வந்தாள். காலை உணவு அவர்களுக்காக தயாராக இருக்கவும் சரசு கையில் குழந்தையை கொடுத்துவிட்டு அணுவும் பிரகாசும் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்த பிறகு குழந்தைக்கு பாலை கொடுத்துவிட்டு தொட்டிலில் போட்டுவிட்டு அவள் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது வாசலில் கார் சத்தம் கேட்கவுமே யார் என்று பார்க்கும்போது பிரகாஷ், கீர்த்தி, காயத்ரி என்று மூவருமே அங்கு வந்திருந்தார்கள். அண்ணி ஹாய் அக்கா என்று சொல்லிக்கொண்டே மூவரும் உள்ளே வரவும், வாங்க வாங்க, என்ன எல்லாரும் உற்சாகமா வரீங்க என்று அனு கேட்கவும், பின்ன நாங்க ஆசையா பாப்பாவை பார்க்க வந்திருக்கோம், அப்ப உற்சாகமா இருக்கும் தானே செய்யும் என்று மூவரும் சொல்லவும், அப்படியே குழந்தையை தூங்கி கொண்டிருப்பதை பார்த்ததும், கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா, பாப்பா முழிச்சிட்டு இருந்திருப்பா, அவ கூட ஜாலியா விளையாண்டுட்டு இருந்திருக்கலாம், இப்ப அவளை தொட்டில மட்டும்தான் பார்க்க முடியும் என்று மூவரும் வருத்தத்தோடு அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருந்தார்கள். சரி சக்கா, நீங்க ரெடியா இருக்கீங்களா, நம்ம கிளம்பலாம் என்று கேட்கவும், இதோ கிளம்பிட்டேன்பா, இன்னும் கொஞ்ச நேரம் அனுப்பாப்பாவுக்கு சாப்பிட வேண்டிய ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்பலாம் என்று சொல்லவும், உடனே அனு, அக்கா அதுதான் பிரகாஷ் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தானே இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. நீங்க சீக்கிரமா போனா தானே சீக்கிரமா வர முடியும், நீங்க கிளம்புங்க என்று அனு சொல்லவும், சரிம்மா அப்போ ஓகே, உனக்கு கொஞ்சம் ஜூஸ் மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை மட்டும் குடிச்சுக்கோ, பாப்பாவுக்கும் எதுவும் இப்ப தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன், நீ பாப்பா பத்திரமா பாத்துக்கோ என்று சொல்லிவிட்டு சரசு அங்கிருந்து அவர்களோடு கிளம்பினாள். சரசுவை அழைத்து கொண்டு சென்று அவர்களுக்கு திருமணத்திற்கு தேவையான அனைத்து பொருளுமே, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே அவர்கள் மூவரும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தார்கள். அவளுக்கு சில முக்கியமான திங்ஸுகளும் அவளுக்கு வாங்கி கொடுத்து விட்டு பிரகாஷிற்கு அங்கிருந்து அவர்கள் போன் செய்தார்கள். ஆனா நாங்க வாங்க வேண்டிய எல்லா பொருளுமே வாங்கியாச்சு, ஏதாச்சும் அவங்களுக்கு வாங்கணுமா அண்ணா என்று சந்தோஷ் கேட்கவும், உடனே அணுவிடம் அவன் போய் கேட்டான். எல்லாமே வாங்கிட்டாங்களா, வேற ஏதாச்சும் வாங்கணுமான்னு சந்தோஷ் கேட்கிறான், எதுவும் வாங்கணுமா என்று அவன் கேட்கவும், எங்க சரசாக்காவுக்கு மட்டுமே எல்லாம் வாங்கியாச்சு, மாப்பிள்ளையான முரளி அண்ணாவுக்கு நம்ம எதுவுமே வாங்கவே இல்லை, அவருக்கு என்ன வேணுமோ அதையும் வாங்க சொல்லுங்க, அவரும் அங்க அவங்க கூட தானே இருக்காங்க என்று சொல்லவும், இல்லையே அவர் அவங்க கூட போகலையே, சந்தோஷ் தானே கார் ஓட்டிட்டு போனா என்று சொல்லவும், ச்சே நான் மறந்துட்டேங்க என்று சொல்லிவிட்டு, அப்ப சந்தோஷ் கிட்ட முரளி அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி தேவையான விஷயத்தை கேட்க சொல்லலாமா, வேணாம், நம்ம முரளி அண்ணா கிட்ட காசு கொடுத்துடலாம், அவரே வேண்டியதை வாங்கிப்பாரு, நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு வாங்கின வரைக்கும் போதும், நீங்க எல்லாம் கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லிருங்க, மறக்காம எல்லாமே வாங்கிட்டாங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்க சொல்லுங்க என்று அனு சொல்லவும், சரி என்று பிரகாஷ் மறுபடியும் சந்தோஷுக்கு போன் செய்து அனு சொன்ன அனைத்தையுமே சொல்லிவிட்டு அவன் போனை வைத்தான். என்னங்க சொல்லிட்டீங்களா என்று கேட்கவும், சொல்லிட்டேன் அனு, இந்த அந்த ஜூஸை குடி என்று அவள் கையில் கொண்டு வந்த அந்த ஜூஸை கொடுக்கவும், அந்த ஜூஸை அவள் வாயில் வைக்கவுமே குழந்தை அழுதது. அந்த ஜூஸை அப்படியே வைத்துவிட்டு குழந்தையை போய் தூக்கி தன் மடியில் போட்டுக்கொண்டு அப்படியே தாளாட்டி கொண்டிருந்தாள். உடனே பிரகாஷ் அந்த ஜூஸை குடிக்காததை பார்த்த பிரகாஷ் அந்த ஜூஸை எடுத்து அணுவிற்கு அந்த ஜூஸை அவன் குடிக்க வைத்தான். அவள் குழந்தையை அப்படியே தாளாட்டி கொண்டிருக்கவும் இவன் அவளுக்கு குழந்தை போல அந்த ஜூஸை கொடுத்து குடிக்க வைத்தான். ஏங்க எனக்கு போதுங்க என்று அனு சொல்லவும், கொஞ்சம்தான் இருக்கு, கொஞ்சம் குடிச்சிடு என்று அவன் சொல்லவும், இல்ல எனக்கு போதும், நீங்க வேணா குடிங்க என்று சொல்லவும் உடனே அணு வைத்த மீது ஜூஸை பிரகாஷ் குடித்துவிட்டு அப்படியே இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அனு உடனே பிரகாஷிடம், எங்க மாமா போன் பண்ணுவார்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஆனா இன்னும் போன் பண்ணவே இல்லை என்று அனு சொல்லவும் அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அணுவின் போன் சினுங்கியது. உடனே அதை எடுத்து பார்க்கும்போது மாமாவாக இருக்கவும், சொல்லி வாய முடல மாமா கால் பண்ணிட்டாரு என்று சொல்லி போனை அட்டன் செய்து பேசினாள். மாமா சொல்லுங்க மாமா என்று அவள் கேட்கவும், ஒன்னும் இல்லம்மா, நீ புரோகிதர்கிட்ட டேட் கேட்டீங்க, அவரும் டேட் கொடுத்து சொல்லிட்டாரு, இன்னும் 3 நாள்ல பாப்பாவுக்கு பெயர் வைக்கிற ஃபங்க்ஷன் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காருமா, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு வாரத்துல சரசுக்கு திருமணம் செய்யலான்னு சொல்லியிருக்காரு. நம்ம பாப்பாவுக்கு பெயர் வைக்கிற ஃபங்க்ஷனை இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் அதை நல்லபடியா முடிக்க முடியும். அப்புறமா கல்யாண வேலையும் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிப்பா அப்ப இப்ப சந்தோஷம், எல்லோரும் அவங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்க போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாப்பாவோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நீங்க புரோகிதருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நீங்க பாத்துக்கோங்க மாமா என்று அவள் சொல்லவும், சரிம்மா சந்தோஷம், அப்ப நான் வச்சிடறேன், நான் ஃபங்க்ஷன் முதல் நாளே நாங்க வந்துடுறோம், அப்பதான் அங்கிருந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்க முடியும் என்று மாமா சொல்லிவிட்டு போனை வைத்தார். உடனே அனு சிரித்து கொண்டே, என்னங்க இன்னும் 3 நாள்ல பாப்பாவுக்கு பெயர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிடலான்னு புரோகிதர் சொல்லிட்டாரு. அதுல இருந்து ஒரு வாரத்துல நம்ம சரசாக்காவுக்கு திருமணம் பண்ணலான்னு சொல்லிட்டாராம். அதனால இன்னும் 3 நாள் தான் இருக்கு நம்ம பாப்பாவுக்கு பெயர் வைக்கிற ஃபங்க்ஷன். கடை கடன்னு எல்லாரும் அவங்களுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்தா நம்ம ஃபங்க்ஷன் நல்ல விதமா பண்ணிடலாம் மாமா சொன்னாரு. அதனாலதான் புரோகிதருக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்களே பாத்துக்கங்க மாமான்னு அவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டேன். மற்றபடி நம்ம ஃபங்க்ஷன் வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் அலங்காரம் பண்றது மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் வேலையாட்களை வைத்து பார்த்துட்டா நம்ம என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாமே நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் என்று அனு சொல்லவும், சரி அனு, அப்ப நீ சொல்ற மாதிரியே எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணிடலாம் என்று அவன் சொல்லிவிட்டு, நான் மாடியில கொஞ்சம் லேப்டாப் ஒர்க் இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கேன், நீ கீழே இருக்கியா இல்லை மேலே வரியா என்று அவன் கேட்க, இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் வந்துருவாங்க, நான் கீழே இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவள் கீழேயே அப்படியே தன் குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என்று யோசித்துக் கொண்டே இருந்தாள். மேலே செல்ல இருந்த பிரகாஷ், என்னனோ என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று கேட்கவும், பாப்பாவுக்கு பெயர் வைக்க போறோம்னு சொல்றோம், ஆனா இது வரைக்கும் பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நம்ம யோசிக்கவே இல்லையே என்று அவள் கேட்கவும், ஆமல்ல நானும் அதை பத்தி யோசிக்கல, நம்ம ஒண்ணு பண்ணலாம், இப்ப வேலையெல்லாம் முடிச்சிட்டு சரசக்காவும் வந்துருவாங்க, அவங்கள பாப்பா பாத்துக்க சொல்லிட்டு நம்ம 2 பேரும் உட்கார்ந்து பாப்பாவுக்கு பேர் செலக்ட் பண்ணலாம், கொஞ்சம் நீ வெயிட் பண்ணு என்று சொல்லவும், சரிங்க நீங்க போய் ஒர்க்கை பாருங்க, நானும் என் மண்டைக்கு ஏற்ற போல எல்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சொல்லி அனு தன் குழந்தைக்கு பெயரை யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் அப்படியே யோசித்துக் கொண்டிருக்கவும் சரசு, காயத்ரி, சந்தோஷ், கீர்த்தி என்று அனைவரும் உள்ளே வந்தார்கள். அவர்கள் வந்தது கூட தெரியாமல் அப்படியே ஒரே சிந்தனையில் இருந்தாள். உடனே கீர்த்தி அண்ணி என்று கூப்பிட்டாள். அதுவும் அவளுக்கு காதில் விழவில்லை. காயத்ரி அக்கா என்று கூப்பிட்டாள். அதுவும் அவளுக்கு காதில் விழவில்லை. சந்தோஷ் அண்ணி என்று கூப்பிட்டான். அதுவும் அவளுக்கு காதில் விழவில்லை.
என்ன 3 பேரும் மாத்தி மாத்தி கூப்பிடுறாங்க, அனு என்னன்னா அப்படியே உட்கார்ந்திருக்கு. உடனே சரசு அணுவின் பக்கத்தில் சென்று அனுமா என்று அவள் தோளில் கையை வைக்கவும் சரசக்கா என்று அவள் சுதாரித்து, வந்துட்டீங்களா, எப்ப வந்தீங்க என்று அவள் கேட்டாள். நல்லதா போச்சு போ, வந்து மாத்தி மாத்தி அண்ணி அக்கா அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீ என்ன எதையோ உன் காதில் கேட்காத மாதிரி அப்படியே உட்கார்ந்திருக்க என்று சரசு கேட்கவும், இல்லக்கா கொஞ்சம் யோசனையில இருந்தேன், மாமா கால் பண்ணியிருந்தாரு, அது விஷயமா அப்படியே திங்க் பண்ணிட்டே இருந்தேன். சொல்லுங்க அக்கா, என்னக்கா உங்களுக்கு வேண்டிய பொருள் எல்லாமே வாங்கிட்டீங்களா என்று அவள் கேட்கவும், எல்லாமே வாங்கிட்டோம். சரி மாமா என்ன ஃபோன் பண்ணாரு, என்னம்மா திங்க் பண்ணிட்டு இருந்தே என்று சரசு கேட்கவும், ஒன்னும் இல்லக்கா, பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இன்னும் 3 நாள்ல பண்ணணும்னு சொல்லி இருக்காரு. அங்கிருந்து ஒரு வாரத்துல உங்க கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு கொடுத்திருக்கிறாரு. அதான் பாப்பாவோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், அதை எப்படி செலிப்ரேட் பண்றதுன்னு பாப்பாவுக்கு இன்னும் வேற பேர் சூஸ் பண்ணல, அதான் நாங்க இப்ப உட்காந்து சூஸ் பண்ணலான்னு இருக்கோம் என்று அவளிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அண்ணி சூப்பர் அண்ணி, அப்ப பாப்பாவோட ஃபங்க்ஷன்ல எல்லாரும் ஒரு கலக்கு கலக்க போறோம் அப்படிதானே என்று அவள் கேட்கவும், ஆமா நம்ம வீட்டோட முதல் ஃபங்க்ஷன் தங்கப்பிள்ளைக்கு சூப்பரா செலிப்ரேட் பண்ணலாம் என்று அனைவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு சரசு காபி ஸ்நாக்ஸ் என்று கொண்டாந்து வந்து கொடுக்கவும் அதையும் சாப்பிட்டு விட்டு மூவரும் கிளம்புவதற்கு தயாரானார்கள். சரி என்று நாங்கள் கிளம்புறோம் என்று சந்தோஷ் கீர்த்தி சொல்லவும், அக்கா நானும் போயிட்டு வரேன்க்கா என்று காயத்ரி சொல்லவும், சரி காயத்ரி போயிட்டு வாங்க என்று சொன்னவள் உடனே காயத்ரி என்று கூப்பிட்டு சொல்லுங்கக்கா என்று அவள் கேட்டாள். இல்ல உங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்க என்று அவள் கேட்டாள். நல்லா இருக்காங்கக்கா, அவங்கள கேட்டதா சொல்லு என்று காயத்ரியிடம் அனு சொன்னாள். கண்டிப்பா சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சரிக்கா நாங்க போயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு மூவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். மூவரும் வண்டியில் போய்க் கொண்டிருக்கும் பொழுது, கீர்த்தி உனக்கு ஏதாச்சும் இடையில வேலை இருக்கா என்று அவன் கேட்கவும், ஏனா என்னாச்சு என்று கேட்கவும், இல்ல எங்க 2 பேருக்கும் சைட்டுக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்கு, நீ வரதா இருந்தா எங்க கூட வா, இல்லாட்டினா நான் உன்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு போறேன் என்று அவன் சொல்லவும், ஆமா நானும் என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் சொல்ற இடத்துல என்னை இறக்கி விட்டுரு, நான் அங்க இறங்கிக்கிறேன், அங்கிருந்து எனக்கு பக்கம்தான் என்று அவள் சொல்லவும், அவள் சொன்ன இடத்தில் கீர்த்தியை இறக்கிவிட்டு சந்தோஷும் காயத்ரியும் அந்த காரில் இருவரும் ஒன்றாக சென்றார்கள். அவள் போய்க் கொண்டிருக்கும் பொழுது சந்தோஷை பார்த்து கேட்டாள், என்ன சந்தோஷ் எந்த சைட்டுக்கு போறோம், இன்னைக்கு வேலையே இல்ல, நீங்க ஏன் கீர்த்தி கிட்ட பொய் சொன்னீங்க என்று கேட்கவும், என்னன்னு தெரியல, காலையிலிருந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கனா, அதான் உன் கூட தனியா லாங்கா ஒரு ட்ரிப் போகணும்னு தோணுச்சு, அதனாலதான் அவளை கலட்டி விட்டுட்டு உன்னை கூட்டிட்டு வந்தேன் என்று சொல்லவும், பாவம் சந்தோஷ், கீர்த்தி சின்ன பொண்ணு, அவகிட்ட பொய் சொல்லலாமா என்று அவள் கேட்கவும், அவ மட்டும் என்ன நம்ம கிட்ட இப்ப உண்மையா சொல்லிட்டு போறா, அவளும் விஷால பாக்குறதுக்காக தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோன்னு சொல்லிட்டு போறாள், அது கூட தெரியாத ஆளானா என்று சந்தோஷ் கேட்கவும், உண்மையாலுமா சொல்றீங்க என்று அவள் கேட்கவும், விஷால் வீட்டில இருந்து 2வது தெருவுல தான் அவளை இறக்கி விட்டு வந்தோம். அவ காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போதே விஷாலுக்கு மெசேஜ் டைப் பண்ணிட்டா, நான் பார்த்துட்டு தான் வந்தேன் என்று சந்தோஷ் சொல்லவும், நான் தாங்க வெகுளியா அப்படியே வந்துட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் அப்படியே போய்க் கொண்டிருந்தார்கள். உடனே சந்தோஷ் அனுவின் கையை பிடித்து, இந்த மாதிரி ஜோடியா உட்கார்ந்து போக தான் ஆசையா உன்னை கூட்டிட்டு வந்தேன், ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்கவும், இல்லையே இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன், இன்னைக்கு ஃபுல்லா கொஞ்சம் வெயில்ல சுத்தணும்ல, அதான் டயர்டு, வேற ஒன்னும் இல்லை என்று சொல்லவும், அப்ப வரியா சூடா ஒரு காப்பி குடிக்கலாம் என்று சொல்லவும், குடிக்கலாமே, நீங்க ஏன் அவுட்ரு பக்கமா வந்திருக்கீங்க என்று அவள் கேட்கவும், இது அவுட்ரு இல்லை, இது பீச் ரோடு தான், இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு தான் போறோம் என்று அவள் சொல்லவும், நானும் பீச்சுக்கு போய் ரொம்ப நாளாச்சு சந்தோஷ், சரி காப்பி குடிச்சிட்டு நம்ம பீச்சுக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு இருவரும் ஒரு காஃபி ஷாப்பில் நின்று காப்பியை குடித்துவிட்டு அவர்கள் அப்படியே பீச் சென்று அடைந்தார்கள். பீச்சு சென்றடைந்து இருவரும் ஒரு ஓரமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது காயத்ரி தான் அவனிடம் அந்த விஷயத்தை கேட்டாள். சந்தோஷ், நீங்க என்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா என்று அவர் கேட்கவும், என்னதை மறைச்சேன் என்று அவன் கேட்டான். இன்னைக்கு மாமா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி புரோகிதர் சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே சொன்னாரு, நீங்க கூட என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா என்று அவள் கேட்கவும், அப்படி இல்லை காயத்ரி, பெரியவங்க ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நான் அமைதியா இருந்தேன். இப்ப உன்னை கூட்டிட்டு வந்ததே இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு தான், நீ ஏன் அதை பத்தி பேசிட்ட என்று சந்தோஷ் சொல்லவும், அப்படிங்களா, இதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு பொண்ணு காயத்ரி, அவ கல்யாணம் பண்ணிட்டு போறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அடுத்த நாள் நம்மளுடைய திருமணத்தை வச்சுக்கலாம். இதுல மாமா எங்க அப்பா கிட்ட சாரி கேட்டதுதான் எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு என்று சொல்லவும், எங்க அப்பா அப்படிதான், அவர் எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் எமோஷனல் ஆவார். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கு அம்மாவும் அப்பாவும் ஒரு மாதிரியா தான் ஆயிட்டாங்க. நீ சொன்ன விஷயத்தை தான் நானும் அம்மா அப்பா கிட்ட சொன்னேன். அப்புறமா நார்மல் நிலைக்கு வந்துட்டாங்க. உடனே சந்தோஷ், அப்பா அப்ப நம்ம ரெண்டு பேரும் நின்று தான் கீர்த்தியோட மேரேஜை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போறோமா, அதை நினைக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆமா, அதை நினைக்கும் போது எனக்கும் தான் சந்தோஷமா இருக்கு என்று காயத்ரி சொன்னாள். சரி காயத்ரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன், மறைக்காம சொல்லுவியா என்று அவன் கேட்கவும், கேளுங்க சந்தோஷ், என்ன விஷயம் என்று காயத்ரி கேட்டாள். ஒன்னும் இல்ல, நீ திருமணத்தை பத்தி என்ன நினைக்கிற என்று அவன் கேட்கவும், திருமணத்தை பத்தி நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு என்று அவள் கேட்கவும், இல்ல சொல்லு, திருமணமானா என்ன மாதிரியான ஃபீலிங் உனக்கு வரும் என்று அவன் கேட்கவும், திருமணமானா நிறைய பேர் சொந்தக்காரவங்க வருவாங்க, நம்ம நல்ல மேக்கப் போட்டு அலங்கரித்து நம்ம சூப்பராக இருப்போம். அப்புறம் நீங்கள் எனக்கு தாலி கட்டுவீங்க. நம்ம ரெண்டு பேரும் மணமேடையில் உட்காந்துருப்போம். நம்மளுக்கு எல்லோரும் அட்சதை தூவி நம்மளுக்கு வாழ்த்துவாங்க. அப்புறம் அப்புறம் என்று அவள் யோசித்து கொண்டிருக்கவும், அப்புறம் என்ன என்று அவள் ஆவலாக கேட்கவும், அப்புறம் என்ன என்று அவள் யோசிக்கவும், சந்தோஷ் நீங்க எதை கேட்க வரீங்கன்னு இப்ப புரிஞ்சு போச்சு, போங்க சந்தோஷ் என்று அவள் சந்தோஷை அந்த பக்கம் தள்ளிவிடவும், என்ன காயத்ரி இவ்வளோ தூரம் சொல்ல வந்துட்ட, அதையும் சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல என்று அவன் கேட்கவும், என் வாயால் அந்த விஷயத்தை கேட்கணும் தானே இப்ப நீங்க அந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டீங்க என்று அவள் கேட்கவும், பின்ன உன்கிட்ட அந்த விஷயத்தை கேட்கலான்னு பார்த்தா நீ தான் அதை சொல்லவே இல்லையே, அப்புறம் என்ன என்று அவள் சொல்லவும், சொல்லக்கூடாதுன்னு நான் ஒன்றும் இல்லை, அந்த விஷயத்த சொல்லும் போதே எனக்கு வெக்கமா வருது என்று சொல்லவும், இப்பயே வெக்கப்பட்டா அப்போ அந்த நேரத்துல நீ என்ன பண்ணுவ என்று அவன் கேட்கவும், அதானே என்ன பண்ணுவேன் என்று திருப்பி கொண்டு அவள் கேட்டாள். நான் உன்னை கேட்கிறேன், நீ என்ன கேட்கிறியா என்று அவன் கேட்கவும், நான் அந்த நேரத்துல நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன் என்று அவள் சொல்லவும், நிஜமாலுமா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பியா என்று அவன் கேட்கவும், சத்தியமா நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன் என்று அவள் சொன்னாள். அப்ப இப்ப கேட்டா கூட அந்த விஷயத்த பண்ணுவியா என்று அவன் கேட்கவும், இப்ப எப்படி சந்தோஷ் பண்ண முடியும், கல்யாணத்துக்கு அப்புறமா தானே பண்ண முடியும் என்று அவள் சொல்லவும், இல்ல இப்ப கூட பண்ணலாம் என்று சொல்லி அவளிடம் சந்தோஷ் அதை கேட்க ஆரம்பித்தான். ஒரு நிமிஷம் சந்தோஷ், நீங்க எதை பத்தி எந்த விஷயத்தை கேட்க போறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா என்று அவள் கேட்கவும், நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட்ல நான் என்ன கேட்கணும் அதை தான் இப்ப கேட்க போறேன் என்று அவன் சொன்னான். என்ன சந்தோஷ், அப்ப கொடுக்க வேண்டியதை அப்பொழுது தர வேண்டியது இல்லாம இப்ப கொடுக்க முடியுமா என்று அவள் சொல்லவும், அப்ப கொடுக்கக்கூடிய ஒன்றை கூட இப்ப கொடுக்கலாம், எல்லாத்தையும் கொடுக்க முடியாது என்று அவன் சொல்லவும், அப்படி என்ன கேட்க போறீங்க என்று அவள் கேட்க, என்ன கேட்பேன், இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா தரவும் என்று அவன் கேட்கவும், சந்தோஷ் இதை தான் நீங்க கேட்பீங்களா, சுத்தி பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளை பார்க்க மாட்டாங்களா என்று அவள் கேட்கவும், யார் இருந்தா என்ன, என்னுடைய பொண்டாட்டி கிட்ட இருந்து எனக்கு ஒரு இறுக்கி அணைச்சு உம்மா வேணும் என்று அவன் கேட்கவும், அவன் அந்த விஷயத்தை அப்படியே கேட்டுக்கொண்டே இருந்ததால் அவளும் வெக்கத்தோடு அவனை இருக்க அணைத்து அவனுடைய கன்னத்தில் இறுக்கமான ஒரு முத்தத்தை பதிக்கவுமே அப்படியே அவனுடைய உச்சிக்குள்ளிருந்து அப்படியே அவன் காமலீலைக்கு செல்வது போல அவன் சென்று விட்டான். உடனே சந்தோஷை பார்த்து, என்ன சந்தோஷ், இந்த முத்தம் போதுமா என்று அவள் கேட்கவும், சூப்பரா இருந்துச்சு காயத்ரி, இத்தனை இதை எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா நீங்க எதிர்பார்க்காத ஒன்றை நடக்க போகுது என்று அவன் சொல்லவும், என்ன சந்தோஷ் என்று அவள் கேட்டாள். இந்த இடம் இப்ப எப்படி இருக்கு காயத்ரி என்று அவன் கேட்கவும், எப்படி இருக்கு இந்த வெளிச்சத்துல அந்த கடலை பார்க்கும்போது ரம்யமா இருக்கு. அப்படியே அந்த ஈரக்காற்று நம்ம மீது படும்போது நமக்கு உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் சொல்ல போனா பக்கத்துல ஒரு நெருப்பை மூட்டி அப்படியே அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்ப இருக்கு என்று சொல்லவும், உனக்கு அப்படியா இருக்கு என்று சந்தோஷ் கேட்டுக்கொண்டே அப்படியே அவளை இருக்க அணைத்து அவளுடைய உதட்டில் முத்தத்தை கொடுத்து அப்படியே அவளுடைய உதட்டை அப்படியே கவ்விக்கொண்டு அவளுடைய உதட்டை அப்படியே உறிஞ்சி எடுத்து விட்டான். சந்தோஷ் கொடுத்த முத்தம் அவளுக்கு மிகவும் பிடித்ததும் அவளும் அந்த முத்தத்தை ரசித்து கொண்டே சிறிது நேரம் அப்படியே முத்தத்தை கொடுத்துவிட்டு பிறகு சந்தோஷ் அவளுடைய உதடுக்கு விடை கொடுத்தான். உதடுக்கு விடை கொடுத்த பிறகு சந்தோஷை பார்த்து காயத்ரி, என்ன சந்தோஷ் பேசிக்கிட்டு இருந்த மாதிரியே எனக்கு இப்படி ஒரு முத்தத்தை கொடுத்துட்டீங்க. இந்த முத்தம் கொடுத்ததற்கு அப்புறமா என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு என்று சொல்லவும், ஏன் காயத்ரி முத்தம் பிடிக்கலையா என்று அவன் கேட்கவும், முத்தம் பிடிக்காம இருக்குமா? பிடித்தவர் கொடுத்த முத்தம் பிடிக்கவில்லை என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் இந்த முத்தத்தை எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா இருந்தது என்று சொல்லி இருவரும் அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். சரி காயத்ரி, உன்கிட்ட அந்த முக்கியமான விஷயத்தை பேசதான் வந்தேன். அப்படியே எனக்கு புத்துணர்ச்சியான ஒரு விஷயமும் கிடைச்சிருச்சு. சரி நம்ம கிளம்பலாமா என்று இருவரும் அப்படியே பேசிவிட்டு அவர்கள் வீட்டிற்கு கிளம்பி காயத்ரி அவர்களுடைய வீட்டில் அவளை இறக்கிவிட்டு சந்தோஷ் அவனுடைய வீட்டிற்கு சென்றான். இங்கு கனகவல்லியும் சுந்தரேசனும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, இன்னும் 3 நாள் தான் ஃபங்க்ஷன் சொல்லி புரோகிதர் டேட் குறித்து கொடுத்துட்டாரு. நீங்க அணுகிட்ட சொல்லிட்டீங்க. நம்ம புரோகிதருக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட போறோம். அங்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துடுவாங்களா என்று கனகவல்லி கேட்கவும், அதெல்லாம் மாப்பிள்ளை பார்த்துப்பாரு, நம்மள கவலைப்பட தேவையில்லை. ஆமா எங்க கார்த்திக் என்று சுந்தரேசன் கேட்கவும், அவன் மேலதாங்க இருக்கான், கூப்பிடவா என்று கேட்கவும், நீங்க கூப்பிட வேண்டாம்ப்பா, நானே கீழே வந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டே கார்த்திக் கீழே வந்தான். கார்த்திக், அனுப்பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இன்னும் 3 நாளில் தான் இருக்கு. நீயும் அங்கே போயிட்டு கூட மாட நின்று வேலையை பார்த்துருப்பா. பிரியா கிட்டேயும் சொல்லியிருப்பா, நம்ம நாளைக்கு அங்கே போக வேண்டியது இருக்கு. நம்ம பொண்ணு வீட்டோட ஃபங்க்ஷன் நம்ம தானே நின்று எல்லாமே பண்ணணும். அதனால நம்ம விருந்தாளி மாதிரி ஃபங்க்ஷன் அன்னைக்கெல்லாம் போக முடியாது. நம்ம நாளைக்கே அங்கே போயிடலாம். நீ ஒரு 2 நாளைக்கு தங்குறதுக்கான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோ. பிரியா கிட்டையும் சொல்லு. பிரியா எங்கே என்று கேட்கவும், அவ குளிச்சுட்டு இருக்காப்பா, நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணிக்கோங்க. மற்றபடி என்னென்ன வாங்கணும்னு என்பதை சொல்லுங்க என்று அவன் கேட்கவும், புரோகிதரோட ஐட்டம் எல்லாமே நான் வாங்கிக்கிறேன். மற்றபடி நீ பிரகாஷ் கூட இருந்து அங்கே உள்ள வேலையை பார்த்துக்கோ, அது போதும் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிப்பா நான் அந்த விஷயத்தை பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம நீங்க இருங்க என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்று பிரியாவிடம் அந்த விஷயத்தை சொல்ல சென்றான். குளித்துவிட்டு வந்த பிரியாவிடம், பிரியா, நம்ம நாளைக்கு அணுவோட வீட்டுக்கு போறோம். பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் சூப்பரா செலிப்ரேட் பண்ண போறோம். நீ போவதற்கான எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடு. உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோ என்று கார்த்திக் சொல்லவும், ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் ஒரு நல்ல ஃபேமிலியில வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அன்பான கணவர், பாசமான மாமியார், எது சொன்னாலும் கேட்குற மாமனார், அதை விட அனு அக்கா, எனக்கு நம்மளுடைய ஃபேமிலி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல நான் வாக்கப்படுவேன்னு நினைக்கவே இல்லை. கடவுளா பார்த்து தான் உங்களை ஏன் கண்ணில் காமிச்சிருக்காரு. ஆனாலும் சீக்கிரமா உங்க பிஸ்னஸ் சீக்கிரமா ஸ்டார்ட் ஆகணும், நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதுவும் எனக்கு ஆசையா தான் இருக்கு என்று பிரியா சொல்லவும், நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் பிரியா. சரி, நம்ம அணு வீட்டுக்கு போவதற்கு எல்லாமே எடுத்து வச்சு தயாரா இரு, நம்ம நாளைக்கு காலையிலே கிளம்பணும் என்று சொல்லிவிட்டு அவன் கீழே சென்றான். அப்படியே பிரியாக்காகவும் கீழே சென்று டைனிங் ஹாலில் சாப்பாடை எடுத்து வைத்து அனைவரும் சாப்பிட்டு விட்டு அவரவர்கள் உறங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள். இங்கு சரசு, அனுப்பிரகாஷ் என்று மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். தம்பி, ஏன் தம்பி எனக்கு இவ்வளோ காஸ்ட்லியான பொருள் எல்லாம் அவங்க கிட்ட வாங்க சொன்னீங்க? அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ வாங்குறாங்க. நான் கொஞ்சம் கரண்ட் ரேட் கம்மியா வாங்கணும்னு சொன்னாலும் கேட்கல. இவ்வளோ பணம் கொடுத்து இதெல்லாம் வாங்கணுமா என்று சரசு கேட்கவும், என்னக்கா நீங்க யாரு? எனக்கு அக்கா தானே, நாங்க வாங்குற மாதிரி தானே உங்களுக்கும் வாங்க முடியும். அதுக்காக உங்களுக்கு விலை குறைவான உள்ள பொருள் எல்லாம் வாங்க முடியுமா? அனுதான் இது எல்லாமே அவங்க கிட்ட சொல்லி வாங்க சொன்னாள். அவங்க உங்களுக்கு ஹாப்பி தானே எல்லாமே வாங்கினதில்லை என்று சொல்லி கேட்கவும், எனக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் நினைக்கும் போது உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது. ஆனாலும் கடைசி வரைக்கும் இப்படியே நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னு உள் உணர்வு சொல்லுதுப்பா என்று சரசு சொல்லவும், அதெல்லாம் நம்ம கண்டிப்பா எப்பொழுதும் ஒற்றுமையா இப்படியே இருப்போம்க்கா. சரிக்கா, பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க பாப்பாவை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அனுவும் நானும் எனக்கு மேலே வேலை இருக்கு, நாங்கள் போய் கொஞ்சம் அந்த வேலையை பார்க்கணும் என்று பிரகாஷ் சொல்லவும், சரிப்பா நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன், நீங்க மேலே போங்க என்று சொல்லி அவர்கள் இருவரும் மேலே சென்றார்கள். மேலே சென்று தன்னுடைய குழந்தைக்கு அவர்கள் என்ன பெயர் வைக்கலாம் என்று இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு யோசித்து கொண்டு தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கு அவர்கள் மும்முரமாக இருந்தார்கள். கடைசியாக அவர்கள் இருவருமே ஒன்று சேர்ந்து அந்த குழந்தைக்கு பேரையும் யோசித்து வைத்தார்கள். என்னங்க, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம பாப்பாவுக்கு ஒரு நல்ல பேரை செலக்ட் பண்ணிட்டோம். இந்த பெயரை நம்ம எல்லாருக்கும் எப்ப சொல்ல போறோம் என்று கேட்கவும், இந்த பெயரை எங்களுடைய பாப்பாவுக்கு நாங்க ஃபங்க்ஷன் அன்னைக்கு நாங்க எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி சொல்ல போறோம். நாங்க வச்சிருக்க பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் வாக்கியத்தில் உள்ள பேர் தான். அது என்ன பேருன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பேர் எல்லோருக்குமே பிடிச்ச பேராக இருக்கும். சந்தோஷும் காயத்ரியும் எதிர்பாராமல் ஒருவருக்கொருவர் கொடுத்த முத்தத்தை நினைத்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். சரசுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே வாங்கி கொடுக்கவும் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அணு வீட்டு ஃபங்க்ஷனுக்காக சுந்தரேசன் வீட்டில் அனைவருமே ஒரு நாள் முன்னதாகவே வர வேண்டும் என்று அவர்கள் அங்கு முடிவு செய்து இங்கு வருவதற்கு அனைவரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாப்பாவோட ஃபங்க்ஷன் நல்ல விதமாக எந்தவித தீங்கும் இல்லாமல் நடைபெறுமா? சரசுடைய கல்யாணமும் மிக விரைவில் நடைபெற இருக்கிறது. அந்த கல்யாணத்தில் எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்குமா? இது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you. நான் சொன்ன மாதிரி நம்ம பாப்பாவோட பேரு ஒரு தமிழ் வாக்கியத்துல தான் வரும். அதை யாரெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றாங்கன்னு பார்க்குறேன். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. Thank you.